லஞ்ச பணத்தில் 10 வீட்டு மனைகள், சார் பதிவாளர் அலுவலகத்தில் கட்டுக்கட்டாக பணம். இரண்டாவது நாளாக தொடரும் விசாரணை. விருதாச்சலத்தில் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்திய அதிரடி ரெய்டில் கணக்கில் வராத 8,10,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குவதாக கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் ADSP Devanathan தலைமையில் பதிவுத்துறை அலுவலகத்தில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் விருதாச்சலம் சார்பதிவாளர் சங்கீதா உளுந்தூர்பேட்டையில் உள்ள திருப்பதி திருமலை நகரில் 10 வீட்டுமனை வாங்கியுள்ளதாகவும், அதற்காக ரியல் எஸ்டேட் நடத்தும் உரிமையாளர்களிடம் தான் வாங்கிய லஞ்ச பணத்தை கூகுள் பே பேங்க் டிரான்ஸ்பர் மூலம் மக்களிடம் பெற்று சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் உரிமையாளருக்கு அனுப்பியுள்ள தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இன்று ரியல் எஸ்டேட் நடத்தும் உரிமையாளரிடம் 3,50,000 ரூபாய் பணத்தை சங்கீதா கொடுக்க முற்பட்ட போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டதாக தெரிகிறது. மேலும் விருதாச்சலம் சப் ரிஜிஸ்டர் சங்கீதாவுக்கு உதவியாக இருந்த புரோக்கர் உதயகுமாரையும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரித்தனர். வியாழக்கிழமை ஒரு நாள் முழுவதும் விசாரணை நடைபெற்ற நிலையில் இரண்டாவது நாளாக வெள்ளிக்கிழமையும் விசாரணை தொடர்ந்து வருகிறது. இதன் முடிவில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என தெரிகிறது.